சில திரைப்படங்கள் ஒரு காட்சியோட தொடங்கும், சில திரைப்படங்கள் ஒரு இசையோடு தொடங்கும். ஆனால் நம்மளுடைய பராசக்தி ஒரு உலகத்தோட வந்து தொடங்கி இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். Welcome to the world of Parasakthi once again everyone. Okay, so நம்மளுடைய லான்ச் ஈவெண்ட்டுக்கு நம்மளோட சக்திஸ் எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளோட இந்த செட்குள்ள வந்து போக போறோம். உண்மையான இந்த உலகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது மக்கள் எல்லாருமே வந்து பார்க்க போறீங்க. So you have to wait for some more time. பொதுவாக ஒரு படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த படத்தோடைய உலகம் ஓகே இப்படி தாங்க இருக்கும், இந்த ஃபீல் இப்படி இருக்கும், இதுக்குள்ள ஆர்டிஸ்ட் இப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு படம் பார்க்கும்போது அதோடைய டீசர் லான்ச் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் லுக், பாடல்கள்லாம் லான்ச் பண்ணுவாங்க. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க படம்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபீல் எல்லாம் கொடுத்து, எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து, வாங்க எல்லாருமே சேர்ந்து அந்த உலகத்துக்குள்ளேயே போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போற மாதிரி இருக்குங்க. ஸோ அதுக்கான அந்த பியூட்டிஃபுல்லான லான்ச் ஈவெண்ட்டோட லான்ச்காக தான் நம்மளோட ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. So first of all a big round of applause to the art director sir. Hi sir, amazing work. படத்துலயும் சரி இங்கேயும் சரி, நான் அவர்கிட்ட வந்து சொன்னேன் வேற level sir, I become a big fan of yours அப்படின்னு. And Poornima ma'am, amazing work. So உள்ள வந்து நீங்க போகும்போது கண்டிப்பா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. டிக்கெட் வாங்கி உள்ள போங்க, ட்ரெயின்குள்ள ஒரு ட்ரெயின் ஜேர்னி போன மாதிரி இருக்கும். அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்தையும் ரிவீல் பண்றேனோ இல்லை நீங்க நேர்லயே வந்து பாருங்க, you can definitely feel that. Okay, so இன்னைக்கு இந்த ஈவெண்ட்ல நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் மேடையில கூப்பிட்டு அவங்க கிட்ட இந்த படத்தோடைய அனுபவத்தை பத்தி வந்து பேச போறோம். நிஜ நிஜத்தால் விதைக்கப்பட்ட ஒரு கனவு, உழைப்பால் வடிவமைக்கப்பட்ட ஒரு உலகம், நம்பிக்கையால் உயிர் பெற்ற ஒரு பார்வை, அதுதான் நம்மளுடைய பராசக்தி. இது காலம் எழுதிய உண்மை, நம் மண்ணில் நடந்த வரலாறு. ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட்டை நம்ம எல்லாருமே திரும்பி பார்க்க போறோம். இன்னும் ஒரு சில நேரத்துல நம்ம வந்து இனாகிரேட் பண்ண போறோம். இன்னைக்கு இந்த உலகத்துக்குள்ள நம்ம வந்து என்ட்ரு பண்ண போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே உங்க எல்லாரும் கண் முன்னாடியும் வந்து நிக்க போகுது. இந்த இடம் மட்டும் இல்ல, இது ஒரு செட் மட்டும் கிடையாது. காட்சிகள் உருவான இடம், கதாபாத்திரங்கள் வாழ்ந்தது, உணர்வுகள் பிறந்தது. ஓகே, ஸோ இதை பத்தி நானே பேசிட்டு இருந்தேன். அப்படி இன்னைக்கு இந்த இடத்துல இவங்கெல்லாம் பேசினா ஆப்டா இருக்கும். First and foremost, let's welcome the brain of Parasakthi, our very own beloved director Sudha ma'am on to the stage please.
வணக்கம்.
வணக்கம் மேம். ஃபர்ஸ்ட் நீங்க பேசுறதுக்கு முன்னாடி உங்களோட அழகை பத்தி பேசணும். அவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க மேம்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும், thank you.
முன்னாடி முன்னாடி ஓடி. Okay, so I should say the brain of Parasakthi. எப்படி வந்து பராசக்தி அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வரணும், இப்படி ஒரு அஹ், உலகத்துக்குள்ள எங்களை கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற ஐடியா வந்து உங்களுக்கு இருந்தது மேம்?
வணக்கம். ஆக்சுவலி ஒரு டைரக்டருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் என்னென்னா, ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு வாழ்க்கையை வாழலாம், ஒவ்வொரு வாழ்வியலில் போய் நம்ம வாழ்ந்து ஆம், அ- அந்த பாக்கியம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. And I as a director எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது மட்டும்தான். பீட் இறுதி சுற்றுல ஒரு குத்துச்சண்டை வீரரோட வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை சூரரை போற்றுல ஏவியேஷன், இங்கே வந்து அறுபதுகளில் போயிட்டு எட்டி பார்த்து அங்கே வாழ்ந்து ஒரு அஞ்சு வருஷமாக வந்ததில் வந்து எனக்கு நான் என்ன பண்ண பராசக்திக்கு, நான் பிரெயின் ஆஃப் பராசக்தி கிடையாது. I think Parasakthi has given me everything. ஏன்னா அ- அந்த டைமில் வாழ்ந்தவங்க வந்து ரொம்ப சிம்பிள். ஃப்ரீடம் கிடைச்ச ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு I don't think காசு பணம் ஆசை அதெல்லாம் ரொம்ப கம்மி. அவங்கக்குள்ளே இருந்தது வந்து ஒரு ஃபயர், ஒரு பேஷன், ஒரு யங் நேஷன். நம்ம இந்தியா வந்து ரொம்ப young nation and all these people fought for every right. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். இந்த படத்தில் அதை பற்றி தான் நாங்கள் பேசியிருக்கோம். அண்ட் எனக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கிற உறவுகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது it's dying. I feel it's becoming more and more nuclear. And இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அறுபதுகளில் எப்படி இருந்தாங்க ஒரு குடும்பம், ஒரு அண்ணன் தம்பி, ஆஹ் அஹ் ஒரு பொண்ணு, அப்புறமா வந்து அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எங்களுக்கு பீரியட் ப்ராப்ஸாக இருக்கட்டும், லொக்கேஷன்ஸாக இருக்கட்டும், காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், ஜுவல்லரியாக இருக்கட்டும், அண்ட் முகங்களாக இருக்கட்டும். ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி நிற்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே கூட அவங்க ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி அந்த பீரியடுக்கு ஏற்ற முகமாக இருக்கும். அப்படி தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். We tried our best, but the best part of it is I got to live sixties. அந்த அறுபதுகளில் போய் நான் வாழ்ந்துட்டு வந்திருக்கேன். பராசக்தி எனக்கு நிறையவே கொடுத்துச்சு. I hope நீங்கள் வந்து இந்த எக்ஸிபிஷன் பார்க்கும்போது, like whatever this tour, நாங்கள் அந்த செட்டில் வந்து என்னென்ன ஃபீல் பண்ணோமோ, லைக் அந்த ப்ராப்பர் லைக் you know லேண்டர்ன்ஸாக இருக்கும், ஒரு சிம்னியாக இருக்கும், அப்புறமா வந்து ஒரு ஒரு ஸ்லேட்டு, பல்பம், எது எடுத்தாலும் அது ஒரு ஒரு நாஸ்டாலஜியா. இதெல்லாம் வந்து நம்ம நம்ம டைமில் இல்லாத ஒரு விஷயங்களா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அங்கேயே போயிட்ட மாதிரி இருந்துச்சு. எங்கள் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா.
So அதே அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much. Thank you for being here.
Thank you, thank you for this initiative and this idea, ma'am. இந்த ஜெயிச்சிருணும் மாறா அப்படின்னு நீங்க வந்து ஒரு டைலாக் வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி பராசக்தியில ஏதாவது ஒன்று இருக்கா? இருக்கு. I think we have to wait.
படத்துக்கு அப்புறமா தான் நீங்கள் சொல்லணும்.
Okay, just too excited to know about it. But thank you once again, ma'am. Thank you very much.
Thank you, thank you.
Okay, so நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுக்கலாம்.